இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆண்டவர் இயேசுவின் பிறப்புச் செய்தி அன்னை மரியாளுக்கு அறிவிக்கப்பட்ட போது ஆகட்டும் என்று சொல்லி முழு மனதோடு கடவுளின் திருவுளத்திற்கு தன்னையே மரியா கையளிக்கின்றார். இந்த மரியாவைப் போல நீங்களும் நானும் நமது வாழ்வில் கடவுளின் திட்டத்திற்கு நம்மை முழுவதுமாக அர்ப்பணிக்கின்ற மனம் படைத்த மனிதர்களாக நம் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாள் இறைவார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த இறைவார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாய் நல்லதொரு மாற்றத்தை நமக்குள் விதைத்து கொண்டு கடவுளின் திட்டத்திற்கு நம்மை முழுவதுமாக கையளிக்க இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.